இந்தியா கூட்டணி என்பது ஆளுமை இல்லாத கப்பலை போன்றது. கரூரில் நடிகர் சரத்குமார் தேர்தல் பரப்புரையில் பேச்சு.
6000 ரூபாய் விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் போட்டது யார்? மோடிஜி. இலவச அரிசி கொடுத்தது யாரு? மோடி. ஆனா அதுல படம் போட்டுக்கிட்டது யாரு? ஸ்டாலின் ஜி. ஏன்னா 32 ரூபாய் கொடுத்து விவசாயிகளிடம் நேரடியாக கொள்முதல் செய்து, இடைத்தரகர் இல்லாமல் நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயி பாதிக்கக்கூடாது என்று சொல்லி மோடிஜி அவர்களின் ஆட்சி 32 ரூபாய் கொடுத்து வாங்கி மாநிலத்தில் உள்ள மாநில ஆட்சிக்கு 3 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த 3 ரூபாயை இலவசமாக கொடுத்துட்டு இவங்க போட்டோ ஒட்டி நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்றாங்க. ஆக யார் இலவச அரிசி கொடுத்தது? மோடிஜியின் ஆட்சி. மறந்துவிடாதீங்க. ஆக அனைத்து திட்டங்களும் மறக்கடிக்கப்பட்டு தாங்கள் தான் செய்வது போல நாடகமாடிக் கொண்டிருப்பதுதான் இரு திராவிட கட்சிகள். இங்கு 25 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவாகின்ற ஒரு தேர்தலை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இது தேசப்பற்றுக்கான ஒரு தேர்தல் நாம் எடுத்துக்கணும். நாம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் பொருளாதார ரீதியில் நாம் உயர்வோம் என்று எடுத்துக்காட்டாகத்தான் இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இது நாடாளுமன்ற தேர்தல், பாரத பிரதமர் யார் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு தேர்தல். ஆனா எதிரணியில இந்திய அணின்னு சொல்றாங்களா, அந்த யார் தலைவர், யார் அந்த கூட்டணியின் தலைவர், யார் பாரத பிரதமர் வேட்பாளர் தெரியல. நீங்க பள்ளிக்கூடத்துல கிரிக்கெட் ஆடி பாருங்க, கபடி ஆடி பாருங்க, ஹாக்கி விளையாடுங்க, எந்த ஒரு விளையாட்டு விளையாண்டாலும் இங்க ஒரு அணி இருந்தா அந்த அணிக்கு ஒரு தலைவர் வேணும். இங்க தலைவரே இல்லை. அது படகு போயிட்டு இருக்கும்போது மாலுமே இல்லாத கப்பல் போல தத்தளிச்சிட்டு இருக்கிறது, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் அப்பழுக்கற்ற ஒரு ஆட்சி. அதே கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அது மோடிஜியால் மட்டும்தான் முடியும். இவங்க சொல்றாங்க, இந்த 10 ஆண்டுகளை கச்சத்தீவு நாடகம் ஆடுறாங்க. 1974ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் பண்டாரநாயகி அம்மையாரோட சேர்ந்து இங்கு கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது தாரை வார்த்து கொடுத்தார்கள். இதை கச்சத்தீவை இவர் ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கல கருணாநிதி அவர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு பிடி மண், நம் நாட்டு ஒரு பிடி மண்ணை வேறு நாட்டிற்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்ற இரு சபைகளில் ஒப்புதல் பெற வேண்டும். It should be ratified in both the houses of parliament சொல்றான். பார்லிமெண்ட்ல ஒப்புதல் வாங்க வாங்கினீங்களா? நீங்க சர்க்காரியா கமிஷன் இருந்துச்சு, உங்களுக்கு கூட்டணி வைக்கிறது எம்ஜிஆர் வந்துருவாருன்னு, இதனால நீங்க வந்து கட்சி தாரவாத்து கொடுத்துட்டீங்க. ஸ்டாலின் சொல்றாங்க, இந்த 10 ஆண்டுகள் நீங்க என்ன பண்ணீங்க கேட்கிறார். இந்த 10 ஆண்டுகளில் எத்தனை முறை பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வந்தார்? ஏன் கேட்கல? குற்றவாளி எப்படி கேட்க முடியும்? குற்றம் புரிந்தவரே நீங்க, அதனால வாயை போத்துட்டு இப்ப கேட்கறாங்க, எப்படி வந்து நீங்க மீட்க முடியும்? ஆக இந்த கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால், நம் மீனவ சகோதரர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம் மோடியின் ஆட்சி வந்தே ஆக வேண்டும். தேச